செப்டம்பர் மாதம் 28ஆம் நாள். தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன். ஒரு தாயை மறந்தாலும் தகப்பன் மறந்தாலும் எங்களை மறவாமல் ஒவ்வொரு நாளும் நினைவு கூறுகின்ற எங்கள் அன்பு தகப்பனே, தாழ்பணிந்து தண்டனிட்டு வணங்கி நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம். ஒவ்வொரு நாளும் கண்ணின் மணி போல எங்களை பாதுகாத்து எங்களை பராமரித்து எல்லா விதமான ஆபத்திற்கும் எல்லா விதமான தீங்கிற்கும் எல்லா விதமான விபத்திற்கும் எங்களை விலக்கி உம்முடைய குன்றின் மேல் நீர் எங்களை பாதுகாப்பாய் வைப்பதற்காக நன்றியோடு நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம். அப்பா, நாங்கள் எம்மாத்திரம், எங்களை நீர் ஒரு பொருட்டாய் கருதுவதற்கும் எங்களை தூக்கி சுமப்பதற்கும் நாங்கள் யார்? நாங்கள் எம்மாத்திரம். நீரே எங்களை தாங்குகிறீர், நீரே எங்களை தப்புவிக்கிறீர், நீரே எங்களை தூக்கி சுமக்கிறீர். ஒவ்வொரு நாளும் புதிய ஜீவனை தருகிறீர். ஒவ்வொரு நாளும் புதிய ஆற்றலினாலும் புதிய பலனாலும் எங்களை இடைக்கட்டுகிறீர். எங்களுக்கு முன்பதாகவும் பின்பதாகவும் வலப்புறமும் இடப்புறமும் எங்களை சுற்றி சூழ்ந்து நின்று எங்களை நெருக்கி எங்களை பாதுகாக்கிறீர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி, அப்பா, நாங்கள் நீர் பரிசுத்தர், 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 உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம். அன்றாடு நாங்கள் அனுபவிக்கிற ஆசீர்வாதங்கள் ஏராளம் ஏராளம் ஐயா. ஒவ்வொரு நாளும் நீர் எங்களை நடத்துகிற விதம் அப்பா அற்புதமானவை, வியக்கத்தக்கவை அப்பா. இருதயத்தின் ஆழத்திலிருந்து நீர் பரிசுத்தர், உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம். உம்முடைய பரிசுத்த நாமத்தை, உன்னத நாமத்தை, உயரிய நாமத்தை, ஆராதிக்கப்படத்தக்க நாமத்தை நாங்கள் உயர்த்தி பாடுகிறோம் ஆண்டவரே. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காகவும் மகளுக்காகவும் நன்றி. வாழ்நாளில் அவர்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிற சகல நன்மைத்தனங்களுக்காகவும் நன்றி. எங்களுக்காய் நீர் ஒவ்வொரு நாளும் அப்பா யாவையும் செய்கிறீரே, செய்து முடிக்கிறீரே, உமக்கு நன்றி. எங்களுக்கு முன்பதாக கரடு முரடான பாதைகள் இருந்தாலும், கோணலான பாதைகள் இருந்தாலும், வழிகள் அடைக்கப்பட்டாலும் கோணலானவற்றை எல்லாம் நேராக்கி சமதளமாக்கி எங்களுக்காக பாதைகளை உருவாக்கி கொடுக்கிறீரே. செப்பு கதவுகளை உடைத்து இரும்பு தாழ்பாள்களை முறியடித்து இருளில் மறைத்து வைத்திருக்கிற கருவூலங்களை நாங்கள் ஒவ்வொரு நாளும் காணும்படி நீர் இரக்கம் பாராட்டுகிறீரே, உமக்கு நன்றி அப்பா. ஒவ்வொரு நாளும் நாங்கள் அனுபவிக்கிற ஆசீர்வாதங்கள் அப்பா, உடல் அளவில், உள்ளத்தளவில், ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஏராளமான ஆசீர்வாதத்தை நீர் எங்களுக்கு மழையாய் பொழிகின்றீர். உம்முடைய வானத்தின் பலகணிகளை எங்களுக்காய் நீர் திறக்கின்றீர். உம்முடைய பரலோகம் அப்பா ஒவ்வொரு நாளும் எங்களுக்காக இறங்கி வானக விண்ணக மண்ணக ஆசீர்வாதத்தினால் நீர் எங்களை நிரப்பிக் கொண்டிருக்கிறீர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து உம்மை நோக்கி பார்க்கிற எங்கள் முகங்களை நீர் பிரகாசிக்க பண்ண செய்வதற்காக நன்றி அப்பா. உம்மை நோக்கி பார்க்கிற நாங்கள் ஒரு நாளும் வெட்கமடையாதபடிக்கு எங்களை தலை நிமிர பண்ணுவதற்காக நன்றி அப்பா. உம்முடைய தூதர்கள் முன்னும் பின்னும் இரவும் பகலும் எங்களுக்கு சுற்றி சூழ்ந்து நெருக்கி எங்களை பாதுகாப்பதற்காய் நன்றி. எங்கள் கால்கள் அப்பா ஒவ்வொரு நாளும் அடிசறுக்கி விழும்பொழுதெல்லாம் நீர் எங்களை தூக்குவதற்காய் நன்றி. நாங்கள் கண்ணீர் சிந்தும் பொழுதெல்லாம் அப்பா எங்கள் கண்ணீரை துடைப்பதற்காய் நன்றி. கண்ணீரை களிப்பாய் மாற்றுவதற்காய் நன்றி. இருதயத்தின் ஆழத்திலிருந்து நீர் பரிசுத்தர், நீர் பரிசுத்தர் என்று சொல்லி உம்முடைய பரிசுத்த நாமத்தை நாங்கள் உயர்த்தி பாடுகிறோம். இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காகவும் மகளுக்காகவும் நன்றி. அவர்கள் பெற்றுக்கொண்டிருக்கிற சகல நன்மைத்தனங்களுக்காகவும் நன்றி. ஆசீர்வாதங்களுக்காக நன்றி. பரலோக பூலோக வல்லமைக்காக நன்றி அப்பா. ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே, ஒவ்வொரு நொடியும் ஐயா நாங்கள் அனுபவிக்கிற ஆசீர்வாதங்களை அப்பா நாங்கள் எடுத்துரைப்போமானால் எங்களுடைய வாழ்நாளே போதாது. இருதயத்தின் ஆழத்திலிருந்து அப்பா நன்றியோடு நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் உம்முடைய வார்த்தையின் வழியாகவும் கூட நீர் எங்களோடு கூட நீர் பேசும் தெய்வம் என்பதை எங்களுக்கு உணர்த்தி கொடுக்கிறீர். ஆமாண்டவரே, நாங்கள் ஒவ்வொரு நாளும் உம்மை நினைக்க வேண்டும் என்று சொல்லி எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். ஒவ்வொரு நாளும் ஐயா உங்களை நாங்கள் நினைத்து வாழ வேண்டும். எங்கள் உள்ளத்தில் ஒவ்வொரு நாளும் உம்மை நாங்கள் இருத்தி வாழ வேண்டும் என்று எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். சபை உரையாளர் நூலிலிருந்து எடுக்கப்பட்ட இன்றைய முதல் வாசகம், உன்னை படைத்தவரை உம் இளமை பருவத்தில் மறவாதே என்று சொல்லிக் கொடுக்கிறது. ஆமாண்டவரே, உன்னை படைத்தவரை உள்ளத்தில் நினை என்று சொல்லி இன்றைய நாளில் நீர் எங்களுக்கு நினைவு கொடுத்துகிறீர். எங்களை படைத்தவர் நீர். ஒவ்வொரு நாளும் எங்கள் உள்ளத்தில் உம்மை நினைப்பது இன்றியமையாததாக இருக்கிறது. மனிதருடைய வாழ்விற்கு நீர் எவ்வளவு அவசியமா இருக்கிறதோ, காற்று எவ்வளவு அவசியமா இருக்கிறதோ, அப்படியாய் அப்பா நீரும் எங்களுடைய வாழ்க்கையில் அவசியமாய் உம்முடைய பிரசன்னம் அவசியமாய் இருக்கிறது. உம்மை பிரிந்து எங்களால் ஒன்றும் செய்ய முடியாது. உம்மை நினைக்காமல் எங்களால் வாழ முடியாது. உம்முடைய கரம் எங்களை தொடர்ந்து நடத்தவில்லை என்றால் எங்களால் ஒரு நொடி பொழுது கூட எங்களால் வாழ முடியாது என்பதை இன்றைய நாள் எங்களுக்கு உணர்த்தி கொடுக்கிறீர். ஆமாண்டவர், இன்றைய நற்செய்தி வாசகம் அப்பா உம்மை நாங்கள் எங்கள் உள்ளத்தில் நினைத்து பார்ப்பதற்கு இன்னொரு முக்கியமான காரணத்தை சொல்லுகிறது. ஏனெனில் நீர் எங்களுக்காக பாடுகள் பட்டீர், எங்களுக்கு மீட்பினை கொண்டு வந்தீர். ஆமாண்டவரே, மரணத்தை நீர் எங்களுக்காக ருசி பார்த்தீர், எங்களுக்காக விண்ணக மகிமை துறந்து இந்த விண்ணகத்திற்கு வந்தீர். உம்முடைய பாடுகளில் அப்பா, உம்முடைய பாடுகளின் மூலமாக இந்த உலகத்தை எங்கள் யாவரையும் நீர் எப்படி நேசிக்கிறீர் என்று எங்களுக்கு நீர் வெளிப்படுத்தினீர். மரணத்தையும் அனுபவித்தீர் அப்பா. மரணத்தின் வழியாக பாவத்தை வென்றீர், சாவை வென்றீர். உயிர்த்தெழுதலின் வல்லமையினால் அப்பா எங்களுக்கு உம்முடைய உயிர்த்தெழுதலின் பங்கு உண்டு என்று எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். அப்பா, இந்த ஜெப வேளையில எங்களை முழுவதுமாய் நாங்கள் உம்மை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் உம்முடைய நினைவாய் எங்கள் வாழ வேண்டும் என்று வாஞ்சிக்கிறோம் ஐயா. வாழ்க்கையின் எல்லா சூழ்நிலைகளிலும், எல்லா போராட்டங்களிலும், எல்லா பலவீனங்களிலும், எல்லா இயலாமைகளிலும், தோல்விகளிலும், ஏற்ற தாழ்வுகளிலும், கரடுமுரடான பாதைகளிலும், எங்களுடைய வெற்றியிலும் எங்களுடைய தோல்வியிலும், எங்களுடைய சந்தோஷமான தருணங்களிலும், எங்கள் வேதனையான தருணங்களிலும், எங்களுடைய இழப்புகளிலும், எங்கள் ஏமாற்றங்களிலும் அப்பா நாங்கள் உம்மை நினைத்து வாழ வேண்டும், உம்மை கண்முன் கொண்டு வாழ வேண்டும் அப்பா. இன்றைக்கு இந்த உலக வாழ்நாட்களில் நாங்கள் வாழும் பொழுது அப்பா எங்களுக்கு கிடைக்கிற ஆசாபாசங்கள், எங்களுக்கு கிடைக்கிற பெருமை, புகழ், எங்களுக்கு கிடைக்கிற ஆண்டவரே பெயர் எல்லாம் வீண் என்பதை எங்களுக்கு உணர்த்தி கொடுக்கிறீர் அப்பா.
எல்லாவற்றிலும் எல்லாவற்றிலும் உம்மை மட்டுமே நாங்கள் மகிமைப்படுத்த வேண்டும் என்று எங்களிடமிருந்து எதிர்பார்க்கிறீர். ஆனால் அநேக நேரம் உம்மை நினைப்பதற்கு பதிலாக, உம்மை மகிமைப்படுத்துவதற்கு பதிலாக, உம்மை கண்முன் வைப்பதற்கு பதிலாக இந்த உலகத்தையும் உலக மாண்பையும் உலக மேட்டிமையையும் உலக பெருமையையும் உலக புகழையும் நாங்கள் கண்முன் கொண்டு ஓடுகிறோம் ஆண்டவரே. அப்பா, எங்களை மன்னியும். ஒரு விசை உம்முடைய விலையேற பெற்ற மகா பரிசுத்தமுள்ள ரத்தத்தினால் எங்களை கழுவும். எங்கள் உறவுகள், எங்கள் உணர்வுகள், எங்கள் சிந்தைகள், இந்த உலகத்தோடு நாங்கள் போராடி கொண்டிருக்கிற எல்லா போராட்டங்களையும் அப்பா உம்முடைய விலையேற பெற்ற பரிசுத்த ரத்தத்தின் வல்லமையினால், வார்த்தையின் வல்லமையினால், தூய ஆவியானுடைய அக்கினி வல்லமையினால் எங்களை நீர் சுட்டெரித்து எங்களை நிர்மூலமாக்கி உம்முடைய கரத்துக்குள் எங்களை மூடி மறைத்துக் கொள்வீராக. உலகமோ உலகத்திற்குரிய காரியமோ எங்களை எதுவும் அணுகாதபடிக்கு எங்களை சுற்றிலும் உம்முடைய இரத்த கோட்டை, உம்முடைய அக்கினி கோட்டை, உம்முடைய வார்த்தை என்ற வல்லமையான கோட்டை எங்களுக்கு பாதுகாப்பாயிருப்பதாக. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் ஒவ்வொரு பிள்ளையும் உம்முடைய பரிசுத்த ரத்தத்தினால நீர் முத்திரையிடுவீராக. உம்முடைய வார்த்தையினால் முத்திரையிடுவீராக. உம்முடைய தூய ஆவியானவரால் முத்திரையிடுவீராக. உம்முடைய பாதுகாப்பும் உம்முடைய பிரசன்னமும் ஒவ்வொருவரையும் நிரப்புவதாக. எல்லா தடைகளையும் நிர்மூலமாக்குவீராக. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும், எங்களிடம் ஜெப உதவி கேட்டிருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் அப்பா ஒவ்வொரு நாளும் இந்த ஜெபத்துல இணைந்து பல்வேறு விண்ணப்பங்களுக்காக பல்வேறு காரியங்களுக்காக ஜெபித்து கொண்டிருக்கிற ஜெப உதவி கேட்டிருக்கிற ஒவ்வொரு மகனையும் மகளையும் உடைய பரிசுத்த ரத்த கோட்டைக்குள்ள மூடி முத்திரையிடுகிறோம். உடைய பாதுகாப்பு உண்டாகட்டும், உங்க பிரசன்னம் உண்டாகட்டும், உங்க மகிமை இறங்கட்டும். தடைகளை கொண்டு வருகிற ஆசீர்வாதத்திற்கு தடைகளை கொண்டு வருகிற, உங்க பிரசன்னத்தை உணர்வதற்கு தடைகளை கொண்டு வருகிற, உங்களுடைய பரலோக ஆசீர்வாதத்தால் நிரப்பப்படுவதற்கு தடைகளை கொண்டு வருகிற எல்லா பொல்லாத பிசாசுகளுடைய தந்திரங்கள், மந்திரங்கள், சூழ்ச்சிகள், உலகத்திற்குரிய எல்லா போராட்டங்களையும் உடைய ரத்தத்தின் வல்லமையினாலும் வார்த்தையின் வல்லமையினாலும் பரிசுத்த ஆவியானுடைய அக்கினி கோட்டையினாலும் சபித்து நிர்மூலமாக்கி நித்திய நரகத்துக்கு தள்ளி உடைய நாமத்தினாலே ஜெயத்தை பெற்றுக் கொள்கிறோம். உடைய நாமத்தினாலே விடுதலை பெற்றுக் கொள்கிறோம். உடைய நாமத்தினாலே சுகத்தை பெற்றுக் கொள்கிறோம். அப்பா, எங்களிடம் ஜெப உதவி கேட்டிருக்கிற பிள்ளைகள், குடும்பத்துல கடன் பாரங்களோடு குடும்ப சுமைகளோடு இருக்கிற பிள்ளைகள், வியாதியோடு போராடி கொண்டிருக்கிற பிள்ளைகள், பல்வேறு நிலைகளில் அப்பா அவமானங்களையும் இழிவுகளையும் சந்தித்து கொண்டிருக்கிற பிள்ளைகள், ஏமாற்றங்களையும் தோல்விகளையும் சந்தித்து கொண்டிருக்கிற பிள்ளைகள், நம்பிக்கையற்ற சூழ்நிலையில் இருள் நிறைந்த சூழ்நிலையில் இருக்கிற பிள்ளைகள், அப்பா ஒவ்வொரு மகனையும் மகளையும் உடைய ரத்த கோட்டைக்குள்ள மூடி முத்திரையிடுகிறோம். உடைய பரிசுத்த ஆவியானுடைய பிரசன்னத்துக்குள்ள மூடி முத்திரையிடுகிறோம் ஐயா. விடுதலை உண்டாகட்டும், சுகம் உண்டாகட்டும், உடைய பரிசுத்த அன்பு ஒவ்வொருடைய இருதயத்தை நிரப்பட்டும். அப்பா, உலகமும் உலகத்திற்குரிய காரியங்களும் உடைய அன்பிலிருந்து எங்களை பிரிக்காதபடிக்கு, உலக மனிதர்களோ அப்பா உலகத்திற்குரிய எதுவுமோ எங்களை உம்முடைய அன்பிலிருந்து பிரிக்காதபடிக்கு, உலக போராட்டங்களோ இன்னலோ இடையூறோ பசியோ பட்டினியோ எதுவுமே உம்முடைய பரிசுத்த ஆவியானுடைய பிரசன்னத்தை எங்களிடமிருந்து எடுத்து விடாதபடிக்கு எங்களை மூடி முத்திரையிடுவீராக. இந்த ஜெபத்துல இணைந்து எங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். குடும்பத்துல சமாதானம் நிலவும்படி ஜெபித்துக் கொள்ளுங்கள். ஒரு வேலை வாய்ப்பிற்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். குடும்ப கடன் பாரம் நீங்க ஜெபித்துக் கொள்ளுங்கள். திருமண வாழ்க்கைக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். திரு குழந்தை பாக்கியத்திற்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள் என்று பல்வேறு ஜெப விண்ணப்பங்களை எங்களிடம் வைத்திருக்கிற ஒரு ஒரு சகோதரனையும் சகோதரியும் உடைய கரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். அப்பா, உம்முடைய பிரசன்னம் ஒவ்வொருவருடைய இருதயத்தை நிரப்பட்டும். சமாதானம் ஒவ்வொருடைய உள்ளத்திலும் தங்கட்டும். வெறுமைகள் மாறட்டும். இருதயத்தில் இருக்கிற இருள் நீங்கட்டும். குடும்பத்தில் இருக்கிற சமாதான குறைபாடு, பொருளாதார குறைபாடு இயேசுவின் நாமத்தினால விலகட்டும். உம்முடைய அன்பு, உம்முடைய அருளும், உம்முடைய இரக்கமும், உம்முடைய பிரசன்னமும் ஒவ்வொருவருடைய இருதயத்தை நிரப்பட்டும். மரண படுக்கையில் இருக்கிற பிள்ளைகள், தற்கொலை எண்ணத்தோடு இருக்கிற பிள்ளைகள், மரணத்தில் அருகாமையில் இருக்கிற பிள்ளைகள், ஐசியூவில் அனுமதிக்கப்பட்டிருக்கிற பிள்ளைகள், அப்பா இன்றைய நாள்ல மரணத்தை சந்தித்திருக்கிற பிள்ளைகள் யாவரையும் ஒவ்வொரு குடும்பத்தையும் அப்பா உம்முடைய ரத்தத்தின் வல்லமைக்கும் வார்த்தையின் வல்லமைக்கும் பரிசுத்த ஆவியானுடைய அக்கினி கோட்டைக்கும் நாங்கள் மூடி முத்திரையிடுகிறோம் அப்பா. ஒவ்வொருவருடைய அருகாமையிலும் உம்முடைய பிரசன்னம் கடந்து வருவதாக, உம்முடைய கரம் ஒவ்வொரு பிள்ளைகளுடைய இருதயத்தையும் தொடுவதாக, ஒவ்வொரு குடும்பங்களிலும் திரு குடும்பத்தின் நிலவென சமாதானமும் அன்பும் நிலவுவதாக, உம்முடைய கல்வாரி பரிசுத்த ரத்தத்தின் பாதுகாப்பு அபிஷேகம் ஒவ்வொரு மகன் மீதும் மகள் மீதும் உண்டாவதாக. அப்படியாக இந்த இரவு நேரம் முழுவதும் நிம்மதியான உறக்கத்தை நாங்கள் பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உமோடு பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதி கன மகிமை ஆராதனைகளை வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரம் உள்ள ஜீவனுள்ள நாமத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இஜெப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.